இந்த வீடியோவில் வந்து ரெண்டு டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க டேட்டாவில் வந்து ஹையஸ்ட் சேல்ஸ் வந்து எப்படி கொண்டு வரதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து மேக்ஸ் ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறேன். மேக்ஸ் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் ப்ராக்கெட் கொடுத்துட்டு இந்த சேல்ஸ் டேட்டா ஃபுல்லாக செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹையஸ்ட் சேல் என்னவோ அது கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட் ட்ரிக் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம சேல்ஸுடைய ஹையஸ்ட் வேல்யூ வந்து இங்கே கொண்டு வந்தாச்சு. இதுவே நான் வந்து இந்த காலம்லேயே நான் வந்து ஹையஸ்ட் வேல்யூ ஹைலைட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்னா ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கிறேன். கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்கில் நியூ ரூல் வந்து டிக்ளேர் பண்ணுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறேன். ஈக்குவல் டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் டூவில் இருக்குது. ஸோ ஹெச் டூ வந்து கொடுத்துட்டேன். Then equal to max function வந்து யூஸ் பண்ண போகிறேன். மேக்ஸ் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் ப்ராக்கெட். இப்போ இந்த ரேஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரேஞ்சை ஃபுல்லாக நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த ரேஞ்சை செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்றேன். இப்போ ஃபார்மேட்டில் போயிட்டு நான் வந்துட்டு ஹையஸ்ட் சேலுக்கு வந்து ரெட் கலர் பண்ண போகிறேன். ரெட் கலர் பண்ணிட்டு ஓகே கொடுத்துட்றேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹையஸ்ட் சேல்ஸ் வந்து ஹைலைட் ஆகி வந்துருச்சு. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஹையஸ்ட் சேல்ஸ் வந்து ஈஸியாக ஹைலைட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி எக்ஸல் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிசம்பர் ஃபோர்டீன் வந்து நம்ம லைவ் செக்ஷனோட வந்துட்டு ஒரு கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணுறோம். அந்த கோர்ஸில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸல்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிலபஸும் அதனுடைய லிங்க்கும் நான் வந்து சென்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you thank you for watch.